வணக்கம் நண்பர்களே, நான் PAMBAN VIYAPARI. இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நாங்கள் நேற்று வந்து வலையை தாக்கியிருந்தோம். அந்த வலையை வந்து பிடிக்க போகிறோம். மறுபடியும் இப்போ வந்து போய் பிடிக்க போகிறோம். இப்போ மணி வந்து 5:30. பிடிச்சிட்டு அந்த மீனை வந்து விற்போம். அதுதான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு அப்படி லைட்டாக ஏறிக்கிறோம்.
இந்த ஏறி அங்கிட்டு போகுது.
அதான் அங்கிட்டு போய் ஓரமாக உட்காரு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்புறோம். கரையிலேருந்து கிளம்புறோம். இப்போ போயிட்டு நம்ம வந்து வலையை விட்டுருக்கோம் இல்லையா, அங்கிட்டு விட்டுருக்கோம். ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் பார்க்காதவங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் போயிட்டு இப்போ அந்த விட்ட வலையை பிடிச்சிட்டு அதில் எவ்வளோ மீன் இருக்கோ அதை கழிச்சிட்டு கொண்டு போய் ஏலக்கடையில், பாம்பன் ஏலக்கடையில் வந்து நம்ம விற்போம். அதை தான் பார்க்க போகிறீங்க. ஆங்கர் தூக்கணும். என் தம்பி வந்து ஆங்கர் தூக்கிக்கிட்டு இருக்கான். அவன் இன்ஜின் அடிக்க போகிறாங்க. இன்ஜின் அடித்ததும் கிளம்பிடுவோம். இது போக நம்ம வலை பிடிச்சிக்கிட்டு இருக்க நேரம் வந்து சூரியன் உதயமாகும். அது வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அதையும் காட்டுறேன். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கரையிலிருந்து கடலுக்கு கிளம்பியாச்சு. பாருங்க, எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வலை இறக்கி போட்டிருப்பாங்க. நாங்கள் இறக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இறக்கி போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களும் வராங்க. எல்லோரும் மொத்தமாகவே பிடிப்போம். யாருக்கு என்ன கிடச்சிருக்குன்னு இனிமேல் தான் தெரியும். அதான் இனி பாம்பன் பாலத்தை கடந்து போகணும். நான் பாலத்துக்கிட்ட போகும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பாம்பன் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த பாலம் வந்து இப்படிதான் லைட்டே போட்டிருக்காங்க. ஸோ கடந்தாச்சு. நம்ம இங்கிட்டு தான் வலை விட்டுருக்கோம் ஆக்சுவலாக. அதனால் இப்படி போய் தான் வலை பிடிக்க போகிறோம்.
நண்பர்களே, வலையை பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். வலையை பிடிக்கிறதுக்காக ஓடிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வலையை பிடிக்கும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன். அப்படியே கண்டினியூஸாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வலையை பிடிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். வலையை பிடிச்சதும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் வலையை நெருக்கி வந்துட்டோம். இப்போ இதில் வந்து வலையை இதில் தான் வந்து அள்ளி வைப்போம். பார்ப்போம் என்னென்ன ஆண்டவர் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏ ஸ்லோவில் ஸ்லோவில். இப்போ நிறைய போயா கிடக்கு. நேற்று வந்து நம்ம இழக்குனது இந்த போயா தான், அதை தான் எடுக்க போகிறோம். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. பிடிச்சிட்டாங்க.
பின்னாடி போவாங்க.
ஆ
போயாவே
போய் பார்த்து
அட்டை வழியே
கொஞ்சம் காற்று கிடக்கிறனால இந்த பழுது பார்த்தீங்கன்னா வலையை இப்போ வாங்குகிறோம்.
வச்சுக்கோங்க.
இரு இரு இரு, இந்த பைப்பரை ஒழுங்காக பூசுறது இல்லை.
இல்லை இல்லை வழி
இழு இழு இழு, வத்த திரும்புது.
தரமா இருக்கே.
இரு திரும்புது, வத்த திரும்புதுடா. இருடா
தள்ளி போய் எழுதுடா.
இல்லடா, நீ வருண்டா, வத்த திரும்புது இப்போ.
ஒரு ஆள் கொடுத்தா
மீன் வந்தா போட்டு வாங்கி போடு.
இழு இழு, இழுக்கிறதுக்கு தான் வரும்.
குடு குடு. கடவுளை எங்களுக்கு அதான் சங்கரம் சொல்றேன். அதான் கைக்கு எல்லாம் வேற. என்னடா இது ஏமாற்றமாடா? எப்போது வரல போய் வரமாட்டேங்குது. எனக்குலாம் இதான் இப்போ மீனே
மொத்த வலையில ஒரு மீன். இழு இழு, அத்துக்கிறோம்.
அவளுக்கு மீன் இல்லைப்பா. அதையும் பார்த்தப்ப அப்பயே நினைச்சேன்ப்பா. அது நண்டு கூட இல்லடா. இன்னைக்கு நண்டு கூட அது
அதில் நேற்று சொல்லிக்கிட்டு இருந்தானே, அது என்ன நண்டு?
ஏதோ ஒரு நண்டு அது கூட வரலையப்பா. ஒண்ணு கூட
அந்த சங்க தனியாக போடுறேன்.
அழகா ஒரு அப்பதான் கழிச்சு
உள்ள போடு. அந்த வேலையை
இரு
மீனை ஒதுக்கி போட்டது போக எந்த வழியிலும் ஒரு கலவா கலவா
ஒரு கலவா
ஒரே ஒரு கலவா தான் ஃப்ரெண்ட்ஸ். தலையிலேயே
செல்லி டேய் அதை தூக்கி போட்டுருங்களே.
செல்லிலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது தள்ளி வந்துட்டுடா பெரிய நன்றா.
ஒரு ஒரு பாறை நண்டு வந்திருக்கு.
இந்த ரெண்டு தான் வரணும். ஃபுல்லாமே ஒரு வேலை தான். அப்புறம் என்ன வெறும் தூக்கி அங்கிட்டு நோண்டி விடுவான்.
எல்லாமே இந்த அடுத்து வந்துடு. ஆளு இவன் தான் சொன்னது, நீ நான் சொன்ன நண்டு நொண்டும் மணி நண்டா
எவ்வளோ நண்டு? ரெண்டு நண்டு புட்டு கூட வைக்க முடியாது சித்தப்பா. போரா
விட்டு கூட வைக்க முடியாது.
போரா மட்டும் தப்பு.
நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த பாருங்க, அங்கே அப்புறம் இங்கே பின்னாடி அப்புறம் இந்த வராங்க பாருங்க. எல்லோரும் அப்படியே வரிசைக்காக பிடிச்சிட்டு இருக்காங்க.
கவலைப்படாதீங்க, பச்சை வலையில் ஏதாவது கிடக்கு அந்த பக்கம். ஏய் அடுத்த வலையில வந்தா நன்றா போயிட்டோம்.
பார்த்து பார்த்து. அடுத்து ஒரு சின்னோண்டு ஒரு மீன், அது தேவையில்லாதது.
ஃப்ரெண்ட்ஸ் அதுவுமே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமே ரெண்டு நண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அவியல் கூட வைக்க முடியாது போல ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்லாத வலை வளர்க்குறீங்க அங்கே இருக்கிறியா கயிறு
நண்பர்களே, நம்ம மொதல் வலையை நல்லா இழுத்துட்டோம்.
வந்துடுறா. அடுத்த ஒரு நண்டு நண்டு சங்கு நண்டு சங்கு காசு தான். மீன் பிடிக்க
அடுத்து ஒரு மீன். அவ்வளோதான், மொத்தம் வலை முடிஞ்சிருச்சு. முதல்ல விட்ட வலையில் வந்துக்கிட்டு ஒரு 4 மீன் கிடக்கு. அப்புறம் ஒரு சங்கு இருந்திருக்கு. இவ்வளோ தான் இருக்குது. கொஞ்சோண்டு ஒரு 2 நண்டு வந்திருக்கு. இப்போ அடுத்த வலையை வந்து அடுத்து நாங்கள் விட்ட வலையை வந்து நாங்கள் போய் பிடிக்க போகிறோம். அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அப்படியே பாருங்களேன், விடிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நல்லா விடிஞ்சிட்டு. அடுத்த வலையை பிடிக்க போகிறோம். அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். லைட்டாக நாங்களே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வலைக்கிட்ட வந்துட்டோம். அடுத்த வலையை பிடிக்க போகிறோம். அவங்க இந்த வலையை எடுக்கிறாங்க. எடுத்தாச்சு. வலையை பிடிக்கிறான். வந்து நம்ம டிஸ்டர்ப்டாக இருக்கவேணா கொஞ்சம்
நான்
அப்படியே வாங்குங்க வலையை. போன வலையிலையாவது மொதல் வலையை எடுத்தோமே ஒரு மீன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வலையில் சும்மா வெறும் வலையாக தான் இருக்குது. இனி மீன் வலை வரட்டும் பார்ப்போம். கூலம் தான் வருது, குப்பையும் கூலமாக தான் வருது. மீன் எதுவும் வரல.
இந்த கல்லு தான் கல் அத்தும்.
வாங்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஏமாற்றமா
இன்னைக்கு ஏமாற்றமா? பாரு பாரு பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். நிறையா மீன் வலையில் வர்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ காட்டணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இன்றைக்கி இவ்வளோ தான் வந்திருக்கு. வெறும் வலையை தான் இழுத்துட்டு இருக்கோம். நேற்று வந்து நம்ம கஷ்டப்பட்டு இலக்கிட்டு போனோம் அந்த காற்றுலையும் கடல்லையும். ஆனால் நமக்கு அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இதுதான் வாங்கிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம், கொஞ்சம் வலை இருக்குது மிச்சம், பார்ப்போம்.
சொல்லு.
இங்கே பாருங்கள், ஒரு பெரிய சொறி வந்தது.
தூக்கி போடு சும்மா இழுத்து வந்துருச்சுல, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதை தூக்கி போடுங்க.
ஏன்டா எங்க போடுற? அட இழுத்துடு இழுத்துடு, அங்கிட்டு போகும்டா.
டே போ, இழு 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 பார்த்துக்கோ.
அதான் மீன் வரும் பார்த்தா சொறி தான் பாக்குது. விஷ சொறி,
அது விஷச்சொறி தானே.
விஷ சொறி, ரோஸ் கலர் சொறி. நேற்று வந்துச்சுல இந்த சொறி ஆகுது. மீன் வராது, வெறும் வலை தான் வரும்.
அந்த காலேஜே அந்த சண்டை போட்டு வண்டி காலை
அதைத்தான் நீங்கள் பிடிச்சி வந்திருக்கீங்க, அது கூட வரலையே, ஒன்று தானே வருது.
அதானே? வாங்கடா வாங்கடா.
இவ்வளோ நேரத்துக்கு இப்போ தான் வந்து ஒரு நண்டு
உங்களை மாதிரி ஆட்கள் தானே எனக்கு வேணும்.
ஒரு மீன் வந்திருக்கு, வாங்கிட்டுருக்கோம். இந்த வலையில் அதிகமாக குப்பையும் கூலமாக தான் இருக்குது.
இறாலா இறால்லாம்
அதாவது ஒரே ஒரு இறால், ஏ பாருங்க, ஒரே ஒரு இறால் பிடிச்சிருக்கோம். இதுதான் நமக்கு அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. அப்போ இன்னும் பெருசாக வேறு ஏதாவது கிடைக்குதான்னு. அந்த ஒரு மீன் வருது, வெலை மீன்.
கல்லெல்லாம்
இந்த அடுத்து ஒரு வெலை மீன் வருது.
வெள்ளை மீன் தான் கீரி வண்டி
மஞ்சக்கிளி, வெலை மீனா மஞ்சக்கிளியாடா இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். பார்த்தீங்கன்னா நேற்று இவங்க தான் வந்து நமக்கு பாய் சொன்னாங்க. இங்கிட்டு வலையும் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் நமக்கு வெலை மீன், அப்புறம் ஒரு இறால், இன்னும் கொஞ்சம் மீன் எல்லாம் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்த வலையை பிடிக்க போகிறோம். அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். அந்த வலையில் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நாங்கள் வலையை பிடிக்க கிளம்பியாச்சு. அப்படியே எங்களோட கண்டினியூஸாக பாருங்கள் நண்பர்களே. இப்போ அடுத்த வலைக்கிட்ட வந்துட்டோம். இது மூணாவது வலை. இது போக இன்னும் ஒரு வலை இருக்குது. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. அப்படி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி லைட்டானே வழி விடுங்கண்ணே.
அப்படியே அது வந்து
பார்த்தீங்கன்னா பிடிக்கிறக்குள்ளே அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அதான் நாங்கள் இப்போ மறுபடியும் வழியை விட்டு பிடிச்சிரும். இன்ஜின்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே நீவாடுக்கு அப்படியே வத்தை வந்து வலியும். அப்போ வந்து அதை பிடிச்சி அதில் இப்போ என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு வலையிலுமே நமக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான். இப்போ என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க. கல் கிளம்பிடுச்சு. அது கொழுவிராமடா பைப்பரில்.
இல்லையே,
இல்லை இல்லை, இந்தா இதில் தான்டா கொழுவுது.
அதனால
ஓ
இந்த மேல குடு மடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து
நகர
கரட்டுன்னு வழி
ஒரு நகர மீன் வருது. எனக்கு நகரம்னா ரொம்ப பிடிக்கும்.
சுக்கால ஒலி இருக்கா?
நம்ம பொரிச்சு சாப்பிட்டோன்னா வச்சுக்கோங்களேன், கருநகரெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அட ஒளிஞ்சிருக்கான்னு பாரு.
சுக்கால ஒலி இருக்கோ?
இரு பாக்க.
கீழே தான் ஒலி.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம், சுக்கான் குழி இருக்கு. ஆ தட்டி விடுங்க. சுக்கானில் வலை கொழுவி உள்ளது. நேராக பிடிங்க. வலை வந்து கொழுவிருச்சு. அதனால் அதை எடுத்து விடலாம்.
ரைட்டா?
ம் அதுக்கு சரி வாங்க.
பையன்
பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கொட்டி விடும்.
சொல்லிடு சொல்லிடு.
அது தூக்கி கொட்டி விடுங்கண்ணே. செல்லி பீஸாக தான் வருது. இப்போ வந்து ஒரு மீன் வருது பாருங்கள், ஒரு குருவுளி வருது.
திருவியா இது?
ஆமாம், ஒரு குருவுளி, சின்ன குருவுளி. இழு இழு இழு.
அதான் உள்ள இருக்கு, உள்ள வந்துடும்.
எவ்வளோ இந்த இப்போ இவ்வளோ கூழங்குப்பையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாசி இதெல்லாம் நாங்கள் அங்கே போய் கழிப்போம். கழிச்சு எல்லாத்தையும் தட்டி விடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வலையை ஏற்றுவோம்.
கழிக்கிறதுக்கு தான் வேலை, வேற எந்த வேலையும் இல்லை.
அது பாருங்க, மீன் வந்து எப்படி வருது பாருங்க. மீன் வரும்போதே கருவாடாகி வருது. இந்த பாருங்க, ஒரு வெலை மீன் வந்திருக்கு, ஒரு சின்ன நண்டு வந்திருக்கு. நம்மளுக்கு ஏகபோகமாக மீன் கிடைக்கலனாலும் ஏதோ வந்த கடமைக்கு மீன் கிடைக்கிது.
கருவாடு கிடைக்குது.
இருங்க இழுங்க இழுங்க, வாங்க வாங்க, வேகமா வாங்க.
மீனை பார்க்க முடியல, பாசியை தான் பார்க்குறோம்.
தெரியல வந்துட்டு இருக்கு.
சரி, பாசி
கையில் அரிக்குது.
அடுத்து ஒரு வெலை மீன் போயிடுச்சு.
நாரி வருது.
ஆறு மீன் மட்டும்தான் கிடைக்கும்.
கறிக்கு தான் மீன் இருக்கு.
கறிக்கு கூட இல்லை, கறிக்கு இருக்கா?
எனக்கு கறி கூட இல்லை.
அடுத்த ஸ்பாட்டுக்கு போகலாம்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து
மொத்தம் 4 4.
4 வலையில
4 வலையில் 3 வலையை பிடிச்சாச்சு. 3 வலை பிடிச்சி எங்களுக்கு வந்து ஒரு அளவு மீன் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு கூட கிடைக்கல.
அதே போயிட்டு
இப்போ வந்து இப்போ 4வது வலை வந்து பார்க்க போகிறோம். 4வது வலை வந்து ராஜேந்திர அண்ணன் வந்து பாறை இருக்கும் அப்படின்னு நேற்றே சொன்னாங்க. இன்றைக்கி வந்து அதை போய் செக் பண்ண போகிறோம்.
பாறை
நாங்கள் போய் அதை பிடிக்கிறத உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. நண்பர்களே, இப்போ வந்து எங்களோட கடைசி வலையவும் நாங்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் தான் எவ்வளோ மீன் இருக்குன்றதை பொறுத்து தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏதாவது கிடச்சிருக்கா இல்லை நம்ம ஏமாந்துட்டோமான்றதே தெரியும்.
இப்படி லாஸ்டா தாக்குனது ஞாபகம் இருக்கா இல்லையா?
இந்த பச்சை வலையில தான் பாறை வரும்னு ராஜேந்திரன் சொன்னாங்க. நாளைக்கு பாரு சூப்பராக பாறை இருக்கும்ட்டு. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் இருக்குது நம்ம வலையில். நீங்கள் பெரிய மீன் கிடச்சிருக்கு, ஒரு சிறையாக கிடச்சிருக்கு எனக்கு.
பாறை வலையில இப்பதான் நண்பர்களே ஒரு மீன்
இப்போ இவ்வளோ நேரத்துக்கு இப்போ தான் ஒரு பெரிய மீனே பார்த்துருக்கோம்.
கலரு.
நண்பர்களே, இப்போ வந்து வலை வந்து கொழுவிருச்சு. இப்போ மறுபடியும் அதை சரி பண்ணிட்டு மறுபடியும் வலை வாங்கணும். அப்படியே பாருங்கள்,
நிறைய கிடக்கு அந்த மலையில.
சுஞ்சாங்கல்னு சொல்கிற மீன் வந்துருச்சு. இது கொஞ்சம் குத்துச்சுன்னா விஷம், அதனால் அதை அடித்து கரையை முடிச்சு அதை உள்ளே தூக்கி போடுவோம். இனி வலையை வாங்குவோம், அதை அப்படியே பாருங்கள். நண்பர்களே, ராஜேந்திரன் நேற்று சொன்னாங்க ஒரு பாறை இதில் வரும், பாறை வரும்னு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி பாறை வந்திருக்கு. ராஜேந்திரன் சொன்ன மாதிரி 2 பாறை வந்திருக்கு. நேற்றே சொன்னார் 2 பாறை கிடைக்கும், 2 பாறை கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே போல் 2 பாறை கிடச்சிருக்கு. அப்படியே வலையை வாங்கிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இப்போ அடுத்து ஒரு பாறை நண்பர்களே, அடுத்து ஒரு பாறை பிடிச்சிருக்கோம். நண்பர்களே, வலை அவ்வளோதான் வாங்கி முடிக்க போகிறோம். இன்றைக்கி ஏமாந்துருவோம்னு நினச்சோம், பட் பரவாயில்ல, இவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இது பத்தாது. நண்பர்களே, ஒரு சுண்ணாங்கல் இங்கிட்டு ஓட விட்டுட்டோம், ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கடைசி வலையை நம்ம வந்து கழித்து முடிச்சாச்சு, எடுத்தாச்சு. இப்போ வந்து இவ்வளோ மீன்கள் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாங்கள் வந்து நண்பர்களே, நாங்கள் வந்து கரையை கிளம்பிட்டோம். எங்களுக்கு மீன் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிச்சு. அதனால் ஏலத்தில் போடலை, நாங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நண்பர்களே, இதை வந்து நாங்கள் வீட்டுக்கு கறிக்கு எடுத்துருவோம். வீட்டுக்கு கறிக்கு எடுத்துடலாம்னு இருக்கோம். நண்பர்களே, நாங்கள் கரையை போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரையை போயிடுவோம். இப்போ வரைக்கும் நாங்கள் இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இன்னும் வந்து அங்கே போய் வலையை கழிச்சு முடிக்கும் போது எவ்வளோ மீன் கிடைக்குதுன்றதை பார்க்கலாம்.
என்னோடய கேமரா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது. அதனால தான் வந்து வீடியோ பாஸ் ஆகி ஆடியோ மட்டும் கேட்குது. ஸோ அதுக்காக மன்னிச்சுக்கிறேங்க.
நண்பர்களே, கரையை வந்துட்டோம். இப்போ வந்து வலையை கழிப்போம். வலையை கழிச்சிட்டு நம்மளுக்கு மீன் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்றத மொத்தமாக பார்ப்போம். நண்பர்களே, இப்போ வந்து கரையை எடுத்து வலையை கழிக்க போகிறோம். இப்போ தூக்கிட்டு போவோம்.
நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு இந்த மீனை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ராஜேந்திரன் அந்த வலையை கழிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துக்குவாங்களா, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம்.